கேப்டன் விஜயகாந்தின் சகோதரி மறைவு, தொண்டர்கள் அதிர்ச்சி. மறைந்த கேப்டன் விஜயகாந்த் தான் வீட்டுக்கு கடைசி பிள்ளையா இருந்தாரு. அவர் பிறந்ததும் அவங்க அம்மா உயிரிழந்ததால தாய் பாசத்துக்காக ஏங்கி தவிச்சாரு. அதை தொடர்ந்து அவரோட அப்பாவும் உடன் பிறந்தவங்களும் தான் கேப்டனை கண்ணும் கருத்துமா வளர்த்தாங்க. வசதியான குடும்பத்துல பிறந்த அவர் மதுரையில இருக்கிற ரைஸ் மில்ல நடத்தி வந்தாரு. மறைந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பார்த்து சினிமா ஆசை வந்து சென்னைக்கு வந்து கேப்டனா உயர்ந்தாரு. மேலும் தன்னோட கூட பிறந்த எல்லோருடைய லைஃபையும் செட்டில் பண்ணாரு. சினிமாவில் உச்சத்தை தொட்ட அவர் அரசியலையும் மற்றவங்களுக்கு சிம்ம சொப்பனமா இருந்தாரு. இதை தொடர்ந்து தன்னோட 71வது வயதுல உடல்நலக்குறைவு காரணமா காலமானாரு. இந்த நிலையில சென்னை அண்ணா நகர்ல வாழ்ந்து வந்த அவரோட சகோதரி விஜயலட்சுமி தன்னோட 78வது வயதுல இன்று உயிரிழந்தாங்க. மறைந்த விஜயலட்சுமி பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல மருத்துவரா பல வருடங்கள் பணியாற்றியிருக்காங்க. அவருடைய உடல் அண்ணா நகர்ல இருக்கிற அவரோட வீட்டுல அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கு. இது குறித்த கண்ணீர் அஞ்சலி போஸ்டரை தேமுதிகவினர் வெளியிட்டிருக்காங்க. மேலும் டாக்டர் விஜயலட்சுமி